இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கிறது, கிரகத்தால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிமையான முறையில் இந்த பதிவை நாம பார்க்க போறோங்க. மகர ராசிக்காரர்களுக்கு சூரியன் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது தொழிலானது சிறப்பான வகையில் இருக்கும்படியாக சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. கடின உழைப்புக்கேற்ற லாபம் கிடைக்கக்கூடிய காலம். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டே இருக்காங்க, எந்த விதத்திலும் மாற்றம் இல்லாம இப்படியே போயிட்டு இருக்கு என் லைஃப், இப்படியே போயிடுமோன்னு ஒரு எனக்கு எண்ணமா இருக்குன்னு சொல்றவங்களுக்கு கூட இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடின உழைப்பு உங்களுக்குரிய பலன்களை கொடுக்கக்கூடிய காலம் இதுதான். காரியத்தில் எல்லாம் வெற்றி தரக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த காரியம் செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு, முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதா தாங்க இருந்துகிட்டு இருக்கு. எப்படிப்பட்ட சவால்களை எல்லாம் சந்திச்சு வந்திருக்கீங்க, அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு இருக்குதுங்க. தொழில் வளர்ச்சி இருக்கு, பொருளாதார மாற்றம் இருக்கு, வாழ்க்கையில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்பை சூரியன் கொடுப்பது உங்கள் வாழ்வாதாரத்திற்கான சிறப்பான அமைப்புங்க. இது நாள் வரையிலும் நீங்க நினைத்த அத்தனையும் வந்து நடக்காம போயிருக்கலாம். ஏதோ ஒரு சிலது நடக்கும், ஒரு சிலது நடக்கல அப்படின்ற மாதிரி. ஆனா இப்ப எந்த காரியத்தை எடுத்து முயற்சி செய்தாலும் அதன் பலன்கள் உங்களுக்கு நல்ல பலன்களாக இருக்குது. ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குது, தொழில் வளர்ச்சியும் சிறப்பா இருக்கு, குடும்பத்திலையும் உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குதுங்க. சனி பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. அதே போல சனியை பொறுத்த வரையிலும் இது நாள் வரையிலும் எவ்வளவோ பாடுபட்டிருப்பீங்க. அவரோட தாக்கத்தால் நீங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டது உண்மைதான். ஆனா அவர் உங்க ராசிநாதன்னும் பொழுது உங்களுக்கு பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில் வளர்ச்சி சிறப்பா இருக்கு. உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகுதுங்க. உடல்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா சொத்துக்கள் கிட்ட இருந்த பிரச்சனை, சொத்துக்களால் இருந்த பிரச்சனை, இல்ல சொத்து வாங்குறதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீருது. பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, நீங்க வாங்கக்கூடிய சொத்தாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் எல்லாம் சரியான அமைப்புக்கு மாறக்கூடிய தருணமாக சனி பகவான் மாத்தி கொடுக்கிறாருங்க. பொறுமையோடு செயல்பட்ட உங்கள் வாழ்வாதாரம் பெரிய மாற்றத்திற்குரியதா இருக்குதுங்க. ரொம்ப பொறுமையாவும் சில நேரங்களில் ரொம்ப கண்ணியமாவும் நடந்துகிட்டீங்க. தப்புன்னு தெரிஞ்சாலும் வேற வழி இல்லாம அமைதியா அந்த இடத்துல சரி என்ன பண்றது தெரியாம இருந்த உங்களுக்கு அந்த தப்புக்கான வழிவகைகள் யார் செய்தார்களோ அவங்க வந்து உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் கொடுக்கிறார். யாராலெல்லாம் பிரச்சனை ஏற்பட்டுச்சோ அவங்க எல்லாம் உங்களை விட்டு எடைய போகக்கூடிய எட்ட போயிடுவாங்க. யாரும் உங்களுடன் அதிகமாக இனி வந்து உங்களுக்கு தொல்லை பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையவே கிடையாதுங்கிற உறுதியோட இருக்கணும்.
ஏதாவது வேலை செய்ய போறேன், தொழில் செய்ய போறேன்னு நீங்க ஆரம்பிச்சதெல்லாம் தடையா இருக்கலாம், இல்ல தடங்கள் ஏற்பட்டிருக்கலாம், சிலது வந்து அது வீணாவே போயிருக்கும், பொருளாதார இழப்பெல்லாம் ஏற்பட்டிருக்கும். இப்ப அந்த மாதிரியான அமைப்பு இருந்தா, நீங்க செய்யணும்னு முடிவு எடுத்திருந்தா, திட்டமிடல் இருந்தால் உங்களது தொழில் முன்னேற்றம் அடையறதுக்கான காலம். அதனால அந்த பழைய தடைகள் எல்லாம் நீங்கிடும். இப்ப எடுத்து பண்ணுங்க. உங்களுக்குரிய காலம்ங்கிற போது நீங்க அதை சரியாக அமைச்சுக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்குது. இப்ப சிக்கல்லாம் தீந்துருங்க. நீங்க நினைத்ததை நடத்தக்கூடிய தருணமாக இப்ப இருக்கிறதுனால நினைத்த காரியங்களை எல்லாம் எளிமையாக செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இப்ப இருக்கு. சனி பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்கார். அப்ப இது நாள் வரையிலும் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்புக்கள் எல்லாமே நீங்கிடும். கசப்பே கிடையாது. இனி வந்து வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதாக மாறக்கூடியதா தாங்க இருக்குது. வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, அத மாதிரியான அமைப்பு நல்லா இருக்கு. கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடனே எக்கச்சக்கமா இருக்குங்க, நான் என்னங்க பண்றதுன்னே தெரியலங்க, இப்ப புது முயற்சி எப்படிங்க பண்றதுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களது வருமானம் அதிகரிக்கும் பொழுது கடன்லாம் படிப்படியாக குறையக்கூடிய தருணங்கள் இப்ப நல்லா இருக்கு. நினைத்தது அனைத்தும் நடக்கக்கூடிய தருணமா இருக்கு. தொட்டது எல்லாம் துலங்கும். அதே போல படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உயர்கல்விக்கு செல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கு. வெளிநாட்டுக்கு வந்து வாய்ப்பு கிடைச்சா தாராளமா போலாங்க. வெளிநாட்டு வாய்ப்புக்கு போலாமா, வெளிநாட்டுக்கு நான் செல்லலாமான்னா தாராளமாக வெளிநாட்டுகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு. பழைய மாதிரி நீங்க இப்ப மாறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க உழைப்பை முழுமையாக செலுத்தினால் போதும், உங்கள் முயற்சியை முழுமையாக செலுத்தினால் போதும், திட்டமிடலோடு இருந்தால் போதும். உங்களை மட்டும் நம்பி எந்த வேலை வேணாலும் செய்யுங்க. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு இப்பயும் எதுவும் செய்யாதீங்க. ஏற்கனவே அந்த அனுபவங்கள்லாம் உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் சில நேரங்களில் ஒருத்தவங்களை நம்பக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் தேவையில்லை, நம்பாதீங்க. உங்களை மட்டும் நம்பி எந்த செயல் செய்தாலும் அந்த இடத்தில் பலன் பல மடங்கு இருக்கும். நீங்க வேற யாரையாவது நம்பி அந்த செயலை செய்றீங்கன்னா அந்த இடத்தில் உங்களுக்கு தேவையில்லாத கசப்புகள் தான் வரும். பொருளாதார விரயம் ஏற்படும், மன உளைச்சல் ஆகும். அதனால பாத்துக்கோங்க. நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் பொழுது அதை சரியாக கையாளுவது உங்க கையில மட்டும்தாங்க இருக்குது. திருமண யோகம் உண்டாகுதுங்க. குரு பலன் நல்லா இருக்கு. நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு சரியான அமைப்புல தாங்க இருக்கு. இப்ப வரன் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்குரிய வரன் கிடைக்கக்கூடிய காலம், ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையக்கூடிய காலங்கிறதுனால பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு சரியான நிலையில ஒரு வாழ்வாதாரம் கிட்டக்கூடிய அமைப்பா தாங்க இருக்குது. எல்லா விதத்திலும் மாறுதல்கள் இருக்குது. இருந்தாலும் கண்ணும் கருத்துமா இருக்க வேண்டிய இடமும் இதுதான். கவனத்துடன் இருந்தால் உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். செவ்வாயை பொறுத்த வரையிலும் மகர ராசியிலிருந்து அவர் வேற திசைக்கு போகும் பொழுது உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுங்க. இது நாள் வரைக்கும் வேலையில தடங்கள் இருந்திருக்கலாம். அந்த தடங்கள் இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருக்கிற மாதிரியான அமைப்பில் இருந்தாலும் நாட்கள் நகர நகர உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். பணியில் முன்னேற்றம் ஏற்பட்டு வாய்ப்புகள் அதிகமா கிடைக்கும். உங்களை தேடி வரும் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும்போது அந்த முன்னேற்றமானது முழுமையான பலன் கிடைக்கக்கூடியதா இருக்குதுங்க.
மனதார உங்களுக்கு இனிமேல் ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். மன அழுத்தங்கள்லாம் தீருதுங்க. மனசுக்குள்ள பாரமா இருந்தது, கஷ்டமா இருந்தது, நிறைய அவமானங்களை சந்திக்கும் பொழுது யாரா இருந்தாலும் அது ஒரு வலிதான். ஆனா அந்த வலியெல்லாம் தீரக்கூடிய தருணமாக இந்த தருணம் இருக்குங்க. அதே போல பேச்சு, ஒரு பேசி அந்த முடிவுகளை கொண்டுட்டு வருவீங்க. யாரு வேண்டாம், நீங்க மட்டும்தான் பேசணும். அதுவும் மத்தவங்கள வச்சு பேசுறேன் சரியா பேசுவாங்க கிடையவே கிடையாது. நீங்க எளிமையாக உங்களுக்கு தெரிந்த மொழியில் உங்களுக்கு தெரிந்த மாதிரி பேசி பாருங்க. உங்களுக்கு எல்லா காரியங்களும் உங்கள் கை கூடக்கூடிய தருணமாக இருக்கிறதுனால கண்டிப்பா நிச்சயமா வெற்றி கிடைக்கும். பேச்சு விவாதங்கள்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சண்டைகளை மட்டும் தவிர்த்துருங்க. பேசும்பொழுது பேசியே எல்லாத்தையும் சாதகமாக்கிக்க முயற்சி பண்ணுங்க. சண்டை போடுற அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு பாதகமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். எதிர்க்க பேசுறவங்க எப்படி வேணாலும் பேசட்டும், நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து மாறவே கூடாது. எவ்வளவு கீழ்த்தனமாக அவங்க பேசினாலும் நீங்க கரெக்டா பே சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லி உங்களுக்கு உரியதை வாங்கி கொண்டு வரக்கூடிய தரத்தை நீங்க உயர்த்தி வச்சுக்கணும். புதன் பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலனை தாங்க தராரு. கல்வியெல்லாம் நல்லா இருக்கு. வர்த்தகம் செய்யக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு மாற்றம் இருக்கு. இல்லைங்க நான் பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கறேன் அப்படின்றவங்களுக்கு உங்களுக்குரிய முயற்சிகள் எல்லாம் பலன் கிடைக்கக்கூடியதா இருக்கு, நன்மையை தரக்கூடியதா இருக்கு. எல்லா விதத்திலும் மாற்றங்கள் இருக்கு. புத்திசாலித்தனமும் திறமையும் இப்ப அதிகரிக்கும். நிறைய முடிவுகளை தீர்க்கமாக எடுக்கக்கூடிய தருணம் இது. புத்திசாலித்தனமா யோசிப்பீங்க, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது. ஏன்னா முதல்ல நீங்க அந்த மாதிரி சிந்திக்காததுனாலதான் பல இடங்களில பல சிக்கல்களை சந்திச்சீங்க. அதனால நிறைய இழப்புகளும் ஏற்பட்டிருக்கும், லாபம் இருந்திருக்காது. இப்ப தெளிவா நீங்க யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு லாபகரமான எல்லா செயல்களும் வந்து சேரக்கூடிய அமைப்பா இருக்குங்க. லாபம் கிடைச்சா போதும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சிந்தித்து செயல்படக்கூடிய தருணம் இது. யோசிச்சு செய்யுங்க. சுக்கிரனும் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு, பொருளாதார மாற்றம் இருக்கு, தொழிலை விரிவாக்கம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய காலம் இது. அதே போல காதல் திருமணங்கள் செய்யணும்னு அப்படி முடிவு பண்றீங்கன்னா இப்ப பேச்சுவார்த்தை தாராளமாக நடத்தலாம். காதலிச்சுட்டு இருக்கோம் நாங்க, ஆனா கல்யாணம் பண்ணிக்க முடியல, வீட்டுல சம்மதம் கொடுக்கலன்றவங்க இப்ப வீட்டுல போய் பேசுங்க. உங்க பெற்றோர்களிடம் பேசும் பொழுது உங்களுக்கு சரியான முன்னேற்றம் ஏற்படும். உறவுகள் உங்களுடன் ஒன்றாக சேரக்கூடிய தருணமாகவும் இருக்கு. புதிய உறவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு சுக்கிர பகவான் பக்கபலமா இருக்காருங்க. தொழில் வளர்ச்சி இருக்கு, தொழிலையும் வளர்ச்சியை கொடுக்குறாரு. அதே போல இந்த காலத்தில் வந்து நீங்கள் செய்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு பலனாக கிடைக்கக்கூடிய காலம். எப்பயாவது எங்கேயாவது ஒரு நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா கூட அது இன்னைக்கு உங்களுக்கு பலனா கிடைக்கும்.
நான் நிறைய நல்லது செஞ்சேங்க, ஆனா எனக்கு நடக்கிறது எல்லாம் தப்பாவே இருக்குதுங்க அப்படின்னு சொல்றவங்க கூட இப்ப உங்களுக்குரிய பலன் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். உங்களுக்கு மனதார இறைவனை பிரார்த்திக்கிட்டு எந்த வேலையை வேணாலும் தொடங்குங்க. உங்களுக்கு எல்லா விதத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலங்கிறதுனால, நல்ல மாற்றம் கிடைக்குதுனாலே நம்ம முன்னேற்றமா தான் இருக்கிறோம் அப்படின்னாலே கடவுளோட அனுகிரகம் இருக்குன்னு அர்த்தம். என்னைக்குமே கடவுள் நினைத்தால் மட்டும்தாங்க எல்லா இடத்துலயும் நாம சரியான அமைப்பை ஏற்படுத்திக்க முடியும். உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் நிச்சயமாக இருக்கு. அதை சரியாக பயன்படுத்திக்கிறது உங்க கையில தான் இருக்கு. புத்திசாலித்தனமா கொஞ்சம் யோசிச்சு செயல்படுத்துங்க. ஆண்டவன் என்னைக்குமே உங்களை கைவிடவே மாட்டாங்க. ஏன்னா நிறைய கஷ்டங்களை சுமந்து வந்தவர்கள் மகர ராசி. ரொம்ப பொறுமையா இருப்பீங்க, ரொம்ப அமைதியா இருப்பீங்க, எல்லாருக்கும் நல்லதுதான் பண்ணிருப்பீங்க. இருந்தாலும் எனக்கு கஷ்டம்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அந்த கஷ்டங்கள் எல்லாம் தீரக்கூடிய காலம் இது. இறைவன் அனுகிரகம் இருக்கு. சோதனை தான் உங்களுக்கு. இவ்வளவு நாளா ஒரு சோதனையை அனுபவிச்சிட்டீங்க. இனிமே எது செய்தாலும் உங்களுக்கு சாதனையாக அமையக்கூடிய காலம் தாங்க இது. அதே போல ராகு பகவான் உங்களுக்கு தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால எல்லா விதத்திலும் உங்களுக்கு மாற்றம் இருக்குங்க. தொட்டது துலங்கும், பொருளாதார மாற்றம் ஏற்படும். தனம்னா காசு பணம் வரவு இருந்துகிட்டே இருக்கு. பேச்சுல ஒரு திறமை இருக்கும், பேசியே நிறைய விஷயங்களை சாதிப்பீங்க. அதே போல ஒண்ணு சொன்னீங்கன்னா அந்த சொல்லு பலிக்கிற அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு அமைப்பா இருக்கு. குடும்பமும் உங்களுடன் ஒன்றாக இணைந்து எல்லா விதத்திலும் ஒற்றுமையாக செயல்படக்கூடிய தருணம் தான். கணவன் மனைவியுடைய பிரிவு இருந்தா கூட அந்த பிரிவுகள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்புல இருக்குதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம். நிதானமாக நீங்க பேசினா மட்டும் போதும். நிதானத்தை மட்டும் கைவிடாம இருங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தருணமாக ராகு பகவான் இருக்காரு. புதிய முயற்சிகள் ஏதாவது செய்யணும்னா இப்ப தாராளமா பண்ண சொல்றாருங்க. ராகு உங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்டா இருக்கு. பணவரவு, தன்னம்பிக்கை, தைரியம் அத்தனையும் தரக்கூடிய தருணத்தை ராகு கொடுப்பது சிறப்பான ஒண்ணு. மகரத்துக்கு இப்போ சப்போர்ட், பயங்கர சப்போர்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு தாங்க. அதுக்கு அடுத்ததுதான் குரு, அதுக்கு அடுத்ததுதான் புதன் பகவான். அப்ப உங்களுக்கு எல்லா விதத்திலையும் மாறுதல் இருக்கு. உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ஓரளவுக்கு பலனை தரார், நல்ல பலனை தரார். அப்ப இனிமே நீங்க எப்படி இருக்கணுங்கிறத நீங்க தான் திட்டவட்டமாக முடிவெடுக்கணும். கேதுவை பொறுத்த வரையிலும் ஒரு மாற்றம் இருக்கு, குடும்பத்துல முன்னேற்றம் இருக்கு. வேலையில மட்டும் சின்ன சின்ன ஒரு எதிர்ப்புகள் வரக்கூடிய தருணமா இருக்கலாம், இல்ல தடைகள் வரலாம். பொருளாதாரம் வந்து உடனடியா வராம கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக கேது பகவான் கொடுக்கிறார். கொஞ்சம் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பொருளாதாரத்துல மட்டும் கொஞ்சம் பாத்துக்கணும். ஏன்னா தொழிலை வந்து சரியா வச்சுக்கணும், பொருளாதாரத்தை வச்சுக்கணும். தொழில் போட்டிகள் எல்லாம் உருவாகக்கூடிய காலமாகவும் இருக்கு. கொஞ்சம் போட்டி வர மாதிரி இருக்கும். இருந்தாலும் நீங்க கரெக்டா முறையா நீங்க இருந்தீங்கன்னா உங்ககிட்ட யாருமே போட்டி போட முடியாது. ஆரம்பத்துல கொஞ்சம் போட்டி பார்த்து பார்ப்பாங்க, ஆனா ஜெயிக்கணும்னா உங்ககிட்ட வரவே முடியாது. அந்த அளவுக்கு தொழில்லாம் சுத்தமா இருக்கும் உங்ககிட்ட. அதனால கவலைப்பட தேவையில்ல. இருந்தாலும் முன்னெச்சரிக்கையுடன் ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லாரையும் உங்களுடைய தொழிலை பத்தி ரகசியத்தை சொல்றது, எல்லார்கிட்டையும் குடும்பத்தை பத்தி ரகசியத்தை சொல்றது, அதெல்லாம் செய்யாதீங்க. ஒரு சில விஷயங்களை உங்கள் மனதார வைத்தாலே மற்ற அனைத்தும் நல்லபடியா நடக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுப்பாருங்க இறைவன். அதனால இப்ப கேது அப்படி இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு பால் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. உங்களுக்கு பல மாற்றங்கள் ஏற்படும். நடந்த அத்தனையும் பிரச்சனையா எல்லாமே முடிவுக்கும் வந்துரும். இனி வரக்கூடிய காலங்களும் சுப பலனாக இருக்கும். கேதுவாலும் உங்களுக்கு பெரிய கெடு பலன் ஏறாம இருக்குங்க. ஏன்னா எப்பயுமே பாத்தீங்கன்னா கேது சரியில்லைன்னா விநாயகர் வழிபாடு தாங்க மிகச் சிறப்பு. அதையும் தாண்டி எனக்கு வேற ஏதாவது வழிபாடு இருக்கான்னு நீங்க கேட்டீங்கன்னாக்கா, பெருமாள் கோவில்களில் கருட சேவை எந்த கோவில்ல நடந்தாலும் அந்த கருட சேவையை பார்த்துட்டு வந்துருங்க. ஒரு சிலருக்கு நல்லாவே தெரியும், ராகு கேது சரியில்லைன்னா அது எந்த ஊரா இருக்கலாம், எந்த ஊர் பக்கத்து ஊர் கோயிலா, எந்த ஊர் கோயில், உங்களுக்கு எந்த இடத்துல இருந்து நாலேஜ் கிடைக்குதோ அந்த ஊர் கோவிலுக்கு போயிட்டு கருட சேவையை மட்டும் பார்த்துட்டு வாங்க. அந்த பத்து நாள் உற்சவம் நடக்கும் பொழுது கருட சேவை பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு வந்துட்டாலே உங்களுக்கு ராகுவாலையும் கேதுவாலையும் எந்த பிரச்சனையும் எப்பொழுதுமே இருக்காதுங்க. இதெல்லாம் தெரிஞ்சவங்க தாங்க இன்னைக்கு அந்த முன்னேற்றத்தை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால இப்ப உங்களுக்கு இந்த விஷயத்த நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு காலத்துக்கும் மாற்றம் ஏற்பட்டுடும். அதனால சில விஷயங்களை நீங்கள் இயல்பாக எடுத்துட்டு போகணும். அதே போல சில பரிகாரங்களை எளிமையாக செய்யும். உங்களுக்கு நிச்சயமாக வாழ்வாதாரம் மாறக்கூடியதாக இறைவன் கொடுத்துருவாருங்க.